நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து வலசூர் போகிற வழியில் மன்னார்பாளையம் பிரிவு ரோடுக்கு பக்கமாகவே ஸ்ரீவரி கார்டனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஸ்ரீவரி கார்டன் ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. மன்னார்பாளையம் பிரிவு ரோட்டுக்கிட்டங்க. வடக்கு திசை பிளாட்டுங்க. ரெண்டு பிளாட்டும் பார்த்தீங்கன்னா ஆயிரம் சதுரடிங்க. ரெண்டு பிளாட்டும் ஆயிரம் சதுரடி, இருபதுக்கு ஐம்பதுங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை ரெண்டாயிரத்தி எழுநூறுவாங்க. இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குது. வடக்கு திசையை பார்த்த மாதிரி பிளாட்டுங்க. இந்த பிளாட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்கார வைப்பாருங்க. ரேட்டு அனுசரித்து கொடுப்பாரு. நீங்கள் வாங்கிக்கலாங்க. விலையை பேசி நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மளுடைய Salem plot யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க விற்க விளம்பரம் செய்ய நம்மளுடைய சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம பொன்னம்மாப்பேட்டை கேட்டுலேருந்து வலசூர் போகிற வழியில் மன்னார்பாளையம் பிரிவு ரோட்டுக்கிட்ட ஸ்ரீவரி கார்டனில் வடக்கு திசை பிளாட்டு ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஆயிரம் சதுரடி நிலங்க. வந்து பாருங்கள். நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.